அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இணையதளம் முழுக்க ஒரு காணொலி பார்க்க முடிஞ்சு. தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா பூமிநாதன் அவர்கள் பேசின ஒரு காணொலி எனக்கு நண்பர்கள் அனுப்பியிருந்தாங்க. என்ன தம்பி இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு. உண்மையிலே அந்த காணொலியை பார்த்த சொல்ல இவர் ஒரு தலைவராக இருப்பதற்கு தகுதி அற்றவரா அப்படின்ற கேள்வி. ஏன்னா நம்ம இணையதளத்தில் நிறைய பேர் பேசுறத பார்த்துருப்போம். ஏதோ ஐ பேக் ஐடியில யூஸ் பண்ணி பேசுவாங்க, அல்லது தவறான ஐடி, எந்த முகவரி எதுவுமே இருக்காது. அவங்க பேசுறாங்கன்னா ஏதோ ஒன்று பேசுறாங்கன்னு விட்டு போயிடலாம். ஒரு கட்சி நடத்தக்கூடிய இவர் வந்து ஐயா வந்து இப்படி பேசியிருப்பது எனக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவரு எங்கோ நடக்கக்கூடிய ஒரு சில ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற மாதிரி எங்கோ நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வைத்து ஒட்டுமொத்த தேவர் சமுதாய மக்களும் இப்படித்தான் அப்படின்னு அவர் பேசுறது நகைப்புக்குரியதாகவும் வியப்புக்குரியதாகவும் இருந்துச்சு. அவர் அப்படி ஐயா என்ன பேசுனாலும் நீங்களே பார்த்துட்டு வாங்க.
மட்டும் உயர்ந்த சமுதாயம், ஆண்ட பரம்பரை என்று பெருமை பேசுபவர்கள். அவர்கள் வெள்ளக்காரனுக்கும் அடியாள் வேலை பார்த்து நம் தமிழ் சமுதாயத்தை அழித்தவர்கள். நாயக்கர் சமுதாயத்திற்கும் அடியாள் வேலை பார்த்து இந்த தமிழ் சமுதாயத்தை அழித்தார்கள். தற்போது திராவிடனுக்கும் ஆரியனுக்கும் அடியாள் வேலை பார்த்து இந்த தமிழ் சமுதாயத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சமுதாயம் மட்டும் வளர்ந்தால் போதும், மற்றவர்கள் எல்லாம் நமக்கு கீழ் அடிமையாக இருக்க வேண்டும், நம்ம எப்போதுமே நம்ம பயத்தை உருவாக்கி வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று இந்த தேவர் சமுதாய மக்கள் நினைக்கிறார்கள். நான் வந்து அந்த சமுதாய மக்கள் எத்தனையோ பேர் நல்லவங்களாம் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நான் பழகிறேன். இன்னைக்கு இசக்கி ராஜான்னு ஒரு நபர் ஒரு இரண்டு ஆண்டுகளோ ஒரு ஒரு வருஷமா ஆகும் அந்த ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சுக்கிட்டு மோசமாக ஒரு ஜாதி வெறி எவ்வளவு தூண்ட முடியுமோ அவ்வளவு வெறியை தூண்டி விடுறது. தமிழ்நாட்டில் இருக்கிற நான் எல்லா சமுதாயத்துக்குள்ளேயும் பழகிறேன். குறிப்பிட்ட சமுதாய மக்கள் என்ன சொல்றாங்க, ஏன்னா எல்லா பேருமே பழகிறதுக்கு பாசமா இருக்காங்க. ஏன் இந்த தேவர் சமுதாய மக்கள் மட்டும் ஒற்றுமை இல்லாம தன்னை தன்னை மட்டுமே உயர்த்தி நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் மட்டும் உயர்ந்த ஜாதி, நாங்கள் மட்டும் அந்த ஜாதி பெருமை பேசிக்கிட்டு நம்ம மாதிரி ஆட்கள் வெட்டுறது குத்துறது நம்ம இது பண்றாங்கன்னு மற்றவங்க சொல்றாங்க. நான் சொல்லல, எல்லா பேருமே இன்னைக்கு பாதிக்கப்படுற சமுதாயம் பூரா சொல்றாங்க. ஒரு ஆளாவது தேவர் சமுதாய மக்கள் நல்லவங்க, அவங்கெல்லாம் வந்து அன்பு பாசத்துக்கு அடிமைப்படுவாங்க, யாருக்காவது ஒன்றா உயிரை கூட கொடுப்பாங்கன்னு சொல்லணும்.
ஆஹ் பார்த்துட்டீங்களா? அதாவது ஐயா வந்து முதல்ல என்ன சொல்றாரு, அதாவது தேவர் சமுதாய இளைஞர் மக்கள் வந்து ஆண்ட பரம்பரை பெருமை பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா தமிழ்நாட்டுல ஆண்ட பரம்பரை பெரும் பெருமை வந்து தேவர் சமுதாயம் மட்டும் பேசவில்லை, எல்லா சமுதாயம் பேசுகின்றன. உங்கள் சமுதாயமும் அழகு முத்துக்கோனுக்கு போய் விழா ஜெ குரு பூஜைக்கு போறீங்க, நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு பேசிக்கிறீங்க, நாங்கள் வந்து கிருஷ்ணனுடைய வாரிசுகள், யத வம்சத்துடைய வாரிசுகள் அப்படின்னு பேசி எல்லாருமே பேசுறதுக்கு உரிமை இருக்கு. எல்லாருமே தமிழ்நாட்டுல பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், ஐயாவுக்கு நேரடி சவால், தமிழ்நாட்டுல ஆண்ட பரம்பரை பெருமை பேசாத ஒரு சமூகத்தை காட்டிருங்க, சரிங்களா? இதுல வந்து ஐயா சொன்னதுல ஹைலைட் வந்து என்னன்னா இதுதான். என்ன சொல்றாரு, வெள்ளைக்காரனுக்கு ஆஹ் அடியாள் வேலை பார்த்தாங்களாம். எங்க போய் ஐயா வந்து இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் வரலாறுலாம் படிச்சாங்க அப்படின்னு தெரியல. ஐயா உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை, ஆங்கிலேயனுக்கு எதிராக அதிகமாக போர் புரிந்தவர்கள் தென் மாநிலத்துல தென் மாவட்டத்துல யாருன்னா முக்குலத்தோர் தான். பூலித்தேவன் முதற்கொண்டு, மருதுசாகர் முதற்கொண்டு, வேலுநாச்சியார் முதற்கொண்டு, அது போக கள்ளர்கள். நம்மளுக்கு வந்து வெளியில தெரியிற வரலாறு அவளை. ஆனா அது போக சாமானிய மக்கள், தன்னரசு நாட்டு கள்ளர் மக்கள், எங்கள் ஊரில வந்து மதுரை மேலூர் வெள்ளலூர் நாட்டில் ஐயாயிரம் பேர் இறந்திருக்காங்க. வரி கட்ட மாட்டேன், வெள்ளலூருக்கு வரி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர் எதிர்த்து, அதே நத்தம் கணவாயில ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஐயாயிரம் பேர் கள்ள தன்னரசு நாட்டு கள்ளர் இறந்திருக்காங்க. இப்படி நீங்க சொல்லக்கூடிய தேவர் சமுதாய மக்கள் ஆஹ் ஆங்கிலேயருக்கு எதிராக மிகப்பெரிய ஆஹ் போராட்டங்களை செய்து அவர்கள் போராட்டம் எல்லாம் வந்து தன்னுடைய ஜாதிக்காண்டி அல்ல, இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காக்க வேண்டும் அப்படின்னு. ஏன்னா நீங்க அதுல ஒரு வார்த்தை சொல்றீங்க, இந்த தேவர் சமுதாய மக்கள் வந்து என்னைக்குமே மத்தவங்களை வந்து தாக்கி கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க. ஐயா, தேவர் சமுதாய மக்கள் என்னைக்குமே இந்த மண்ணையும் மக்களையும் காக்க தன்னுயிரை தியாகம் செய்தவர்கள். அதில் நீங்க அந்த வரலாற்று தியாகங்களை பார்த்தாவே தெரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா நாயக்கர்களுக்கு வந்து சேவகம் செய்தார்கள் அப்படின்னு. ஐயா, நாயக்கர்களுக்கு எதிராக பல போர்கள் செஞ்சிருக்காங்க நீங்க சொல்லக்கூடிய இதே தேவர் சமுதாய மக்கள், சரிங்களா? நான் நான் இந்த தேவர் சமுதாய மக்களை கட்டுப்படுத்த முடியாம தான் கள்ளழகர் ஆத்துல இறங்கக்கூடிய வைபவத்தை வந்து திருமலை நாயக்கர் மாத்தி அமைச்சாரு அப்படின்ற வரலாறு இருக்கு. இது மாதிரி பல ஆஹ் போராட்டங்கள் கள்ள நாயக்கர்கள் எதிராக வந்து தேவர் சமுதாய மக்கள் வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதாவது நீங்க தேவர் சமுதாயமா நீங்க சொல்லக்கூடிய தேவன் நீங்க குறிப்பிடக்கூடிய யாராவது கள்ளர், மறவர், அகமுடையார், சரிங்களா? இந்த சமுதாய மக்கள் நிறைய எடுத்திருக்காங்க, முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பா வந்து நீங்க இன்னொன்னு என்ன சொல்றீங்க, திராவிடனுக்கும் ஆரியனுக்கும் கையால் வேலையை பார்க்கிறார்கள் இந்த காலத்தில். ஐயா, இன்னைக்கு எல்லாமே நீங்க முத கொண்டு திராவிடனுக்கு வந்து ஆஹ் அடியாள் வேலை பார்க்க. ஏன்னா நீங்க யாரும் இன்னைக்கு உங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆஹ் திமுக இல்ல அமைச்சரா இருக்கிறாங்கல்ல, அப்புறம் அவங்க திரா திராவிடத்தின் அடியாள் அப்படின்னு சொல்ல முடியுமா? உங்க அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார்கள்ல, என்னங்க உங்க சமூகத்தை சேர்ந்தவர் திமுக அதிமுக ஓட்டு போடாம இருக்கிறாங்களா? அதாவது இவர்கள் எதன் அடிப்படையில் நீங்க இந்த கருத்தெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு நம்மளுக்கு புரியலை. எங்க ஒரு சில செய்யக்கூடிய தவறுகளை வைத்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் நீங்கள் வந்து அதாவது இந்த மக்களை இப்படித்தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்க எவ்வளவு நல்லது செஞ்சவங்களை நம்மளால வகை வகைப்படுத்த முடியும். ஆஹ் இப்ப உதாரணத்திற்கு நம்ம மேலூரை சேர்ந்த அன்னபூர்ணி அம்மாள் அப்படின்றவங்க சுமார் ஒன்பது கோடி மதிப்பு உள்ள நிலத்தை அரசுக்கு கொடுத்துருக்காங்க, நீங்க சொல்லக்கூடிய தேவ சமுதாயத்தை சேர்ந்தவர், சரிங்களா? இதே வந்து பசும்பொன் முத்துராமலிங்க அந்த அறக்கட்டளை வந்து தேவர் அறக்கட்டளை வந்து உம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ரத்த தானம் செய்யறாங்க. எவ்வளவு பேர் வந்து ட்ரஸ்ட் வச்சு செய்யறாங்க, நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு என்னன்னாயா இங்க தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அதுதான். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க, நீங்களும் நானும் ஒற்றுமையா இருப்போம். அன்னைக்கெல்லாம் இங்க வந்து எவனும் எந்த மீடியாவும் வந்து பேசாது, எந்த பத்திரிகை துறையும் வந்து பேசாது, எந்த அரசியல்வாதியும் பேச மாட்டாங்க. என்றைக்கோ ஒரு நாள் சண்டை போடுவாங்க, அதை வச்சு இந்த அதை பத்தி பேசி இந்த சமுதாய மக்களை இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணுவாங்க. உதாரணத்திற்கு சமீபத்தில் நம்ம திருநெல்வேலியில் நடந்த கவின் சுஜித் அந்த கொலையை பத்தி நம்ம பேசினா கூட, அதற்கப்புறம் வந்து அதே ஆணவ கொலை பத்து கொலைக்கு மேல நடந்துச்சு. பறையர் சமூகம் பறையர் சமூகத்தை வெட்டியிருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி பறையர் சமூகம் சொல்லக்கூடிய சமூக மக்களே வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. அதை பத்திலாம் யாருமே பேசல. ஏன்னா இங்க இங்க உள்ள அந்த திராவிடவாதிகளுடைய மீடியாக்கள், அரசியல்வாதிகள், பத்திரிகை துறை எல்லாமே தமிழனுடைய ஒற்றுமையை பத்தி எவனும் பேச மாட்டேன், ஒற்றுமை இல்லாததை பத்தி தான் பேசி அப்போ வந்து இங்க தமிழர்கள்னாவே ஒற்றுமை இல்லாத மாதிரி இருக்கிறாங்க அப்படின்றத இங்க ப்ரொமோட் பண்றாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும், இனிமே தமிழர்கள் ஒற்றுமையா இருக்கக்கூடிய விஷயங்களை பேசணும். நான் தொடர்ந்து இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தேவர் சமுதாய இளைஞர்களை மக்களை நீங்க ஒண்ணு செய்யுங்க, இனிமே எங்கெங்க நல்லது செய்றீங்களோ எடுத்து போடுங்க பாருங்க. இன்னைக்கு எங்களுடைய எங்கள் ஊர்ல வந்து முத்தரையர் சமூக மக்கள் திருவிழா கொண்டாடினாங்க, அதுக்கு நாங்க எங்களோட பங்களிப்பை கொடுக்குறோம். இங்க வந்து தேவேந்திர சமூக மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு திருவிழா கொண்டாடினாங்க, அதுல எங்களோட பங்களிப்பை பாருங்க. இது நீங்க ஒண்ணு கவனிச்சிருப்பீங்க, தமிழ்நாட்டுல இதே ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு கோ ஒரு திருவிழால வந்து ஒரு ஜூஸ் கொடுத்தாவோ ஒரு பூ போ மாலை போட்டாவோ பாத்தீங்களா, முன்னே மத ஒற்றுமை நல்ல அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணுவாங்க. நல்ல விஷயம். அதே மாதிரி இங்க எங்கேயாச்சும் ஆஹ் பாருங்க, தேவரும் தேவேந்திரரும் ஒரே கோவில்ல ஒற்றுமை சாமி கும்பிட்டு இருக்காங்க, நடந்துகிட்டு இருக்கு, தொண்ணூத்தொன்பது சதவீதம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை பத்தி இங்க எவனும் பேச மாட்டேன். ஏன்னா அதை பேசினா இங்க இருக்க எவனும் அரசியல் நடத்த முடியாது, பொழப்பு நடத்த முடியாது, வயிறு கழுவ முடியாது. அதனால அதை பத்தி பேச மாட்டாங்க. நம்ம அதை பேசுவோம். இப்ப எங்க ஊர்லயே வந்து தேவேந்திர சமூக மக்கள் இருக்காங்க, பறையர் சமூக மக்கள் இருக்காங்க. அவங்க விசேஷத்துக்கு கூப்பிட்டா போறாங்க, பத்திரிக்கை கொடுக்குறோம், வாராங்க, மெய் எழுதுறாங்க. அவங்க பத்திரிக்கை வச்சாவோ காது குத்து வச்சாவோ கூப்பிடுறாங்க, வந்து வந்துருங்க போ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க போறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, ஒற்றுமை நடந்துகிட்டு இருக்கு. எங்க கோயிலுக்கு குலசாமி கோயிலுக்கு ஆஹ் வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அந்த பேரை சொல்றதுக்கு மன்னிக்கணும், அவர்கள் தான் வந்து பாடிகாப்பான்ற முறையில வந்து மரியாதை செலுத்துறாங்க, மரியாதை வாங்கிட்டு போறாங்க. நாங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய ஊர்ல ஒரே குலசாமி கும்பிடுற இடத்துல வந்து இரண்டு மூன்று சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்தே சாமி கும்பிடுறாங்க. மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பூசாரியாவே இருக்கிறாங்க. இப்படி தமிழர்களுக்குள்ள வந்து பல ஒற்றுமைகள் ஒன்றி கிடக்கு. ஆனா அதை பத்தி இங்க எவனும் பேச மாட்டேன். எங்கெங்க அடிச்சுக்கிட்டு சாகரமோ அதை பத்தியே பேசி பாத்தீங்களா இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லி அதை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய வேலை நடக்குது. அதை மட்டும் கொண்டு எடுத்து ஐயா அரசியல். இன்னொன்னு என்ன பார்த்தீங்கன்னா, ஐயா சொன்னதுல மிக முக்கியமானது வந்து களவாணி பயல்கள், திருட்டு பயல்கள், நீங்க அவங்களோட சேராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா மன்னிக்கவும், தமிழ்நாட்டுல இந்த புத்தர் ஒண்ணு சொன்னாரு, சாவு இல்லாத வீட்டில் சாம்பல் வாங்கி வா உன் மகனை பிழைக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல. அது மாதிரி நீங்க யா திருட்டு பையன், மொல்ல மாதிரி பையன், முடிச்ச வைக்க பையன், ஆஹ் கொலகாரன் எந்த சமூகத்துல இல்லைன்னு சொல்லுங்க. அந்த சமூகத்தை பத்தி நம்ம பேசுவோம். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய, இந்தியாவில இருக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்திலையும் அயோக்கியம் இருக்கேன், திருட்டு பையன் இருக்கேன், கொலகாரன் இருக்கேன், முடிச்சவன் இருக்கேன், முள்ள மாதிரி இருக்கேன். சரிங்களா? இந்த சமூகத்துல மட்டும்தான் இல்லைன்னு இல்லை. நீங்க வேணா நம்ம போய் காவல்துறையிலையோ அல்லது கா என்னது சொல்றது சி- சிறைச்சாலையில போய் பார்த்தோம்னா தெரியும், அங்க எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருப்பார்கள். சரிங்களா? இது ஒண்ணு. இப்ப பாத்தீங்கன்னா சமத்துவத்தை பத்தி யாருமே முக்குலத்தோர்ல பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏயா சமத்துவத்தை பத்தி எவ்வளவு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நீங்க சொல்லக்கூடிய சோகால்டு இன்னைக்கு அரசியல் கட்சி இருக்கிற அண்ணன் திருமாறன்ஜி எவ்வளவு மேடைக்கு மேடைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு, ஒற்றுமையை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, போய் ஜாயின் பண்ணியோட நிக்கிறாரு, எவ்வளவு மக்கள் ஒற்றுமை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, நிறைய இந்த மாதிரி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லக்கூடிய இசக்கி ராஜா அவர்களே என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவரே வந்து இப்ப படிங்கப்பா, இப்ப இந்த சமயம் தேவர் ஜெயந்திக்கெல்லாம் வந்து யாரும் சண்டை போடக்கூடாது, மற்ற சமுதாய மக்களுக்கு இடைஞ்சல் கொடுக்க கூடாது, நல்லா படிங்க, க-, கலெக்டர் அங்க அரசு விட்டுட்டு போங்க தானே அவரும் பேசிக்கிட்டு இருக்காரு. எங்கேயோ ஒரு சில இடத்துல சில முறைகள் இருக்கா, நீங்க அந்த கருத்தை மட்டும் எடுத்து வந்து கொண்டாந்து மொத்தமே இப்படித்தான் பேசுற நம்மளுக்கு உடன்பாடா தெரியல. ஆஹ் நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஆஹ் ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற பார்வையில இருக்கு. இது முழுக்க முழுக்க தவறு. உங்களுடைய கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்க பேசுறது வந்து தமிழ் தமிழ் குடிகள் எல்லாரும் ஒன்றாகணும் அப்படின்னு சொல்றீங்க. அதுல நீங்க சொல்றதுலேயே ஒண்ணு இருக்கு. என்ன சொல்றீங்க? எனக்கு த எனக்கு வந்து தேவர் சமுதாயத்துல நிறைய நண்பர்கள் இருக்காங்க, உறவுகள் இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நீங்க இவ்வளவு அலிகேஷன் வச்சுட்டு அதே சமுதாயத்துல எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது முரணா இருக்கா? அப்ப நல்லவர்கள் இருக்கிறார்கள், அதனாலதான் அவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். சரிங்களா? அதையும் புரிஞ்சுக்கிறங்க. இந்த காணொளி வந்து ஆஹ் ஐயா பூமிநாதன் அவர்களுக்கு மட்டும்தான், மற்ற சமுதாய மக்களுக்கு இல்லை. ஏன்னா எங்களை எனக்கு தெரிஞ்சுட்டு வந்து நாங்க கோனார் சமுதாய மக்களை வந்து மாமா மாப்பிள்ளை மச்சன்னு சொல்லி கூப்பிடக்கூடிய உறவு முறை தான் நீடிச்சுக்கிட்டு இருக்கு எங்க ஏரியாவை பொறுத்த வரைக்கும். மற்ற ஏரியால எப்படின்னு தெரியல. அதனால வந்து இந்த காணொலி பார்க்கக்கூடிய உறவுகள் வந்து அந்த கோனார் சமூகத்தை சேர்ந்த உறவுகள் இருந்தா உங்கள் மனசுக்காண்டி அல்ல, இந்த ஐயானுடைய கே அவருடைய பதிலுக்காண்டியே நம்மளுக்கு அவருக்கு திரும்ப பதில் கொடுத்துருக்கோம். இதுல வந்து என்ன தெரிஞ்சுன்னா, தேவர் சமுதாய இளைஞர்களே, நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை ப்ரொமோட் செய்யுங்கள். நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை நல்லா ஒற்றுமையா இருக்கக்கூடிய விஷயங்களை பேசுங்க. இங்க அதுதான் பிரச்சனை. நம்ம ஒற்றுமை இல்லாத விஷயத்த பேசி பேசியே இங்க தமிழர்கள் ஒற்றுமை இல்லாத மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா ஒற்றுமையோட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கும். எங்கேயோ நான் ஒவ்வொரு ஜாதியில நாலு நாதாரி இருப்பேன், நாலு முள்ள மாதிரி இருப்பேன், முடிச்ச வைக்க அவன் செய்யறதை வச்சு மொத்தமா அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? பாருங்க, நான் முக்குலத்தோர் இளைஞர்களை மீண்டும் மீண்டும் சொல்றேன், உங்களை சுற்றி இன்னைக்கு நீங்க நடக்கிற பாதை கத்தி மேல நடக்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் உங்களை சுற்றி எப்படிப்பட்ட கட்டமைப்பு இருக்கு, எப்படிப்பட்ட அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, எப்படி உங்களுக்கு எதிராக எப்படி அரசியல்வாதிகள் இருக்காங்க, இங்க உள்ள ஊடகம் மீடியா மீடியாக்கள் இருக்காங்க, சட்டம் எல்லாமே இருக்கு. சரிங்களா? உங்களை அழிப்பதற்கான அனைத்து வேலையும் நடந்துகிட்டு இருக்கு, உங்களை புறக்கணிப்பதற்கான அனைத்து வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து சமுதாய பட்டுனா உடனே நீ ஜாதியை போய் வளர்க்க, நீ உயர்ந்தா உன் ஜாதி உயர்ந்துரும். சரிங்களா? உன் சமுதாயத்தை உயர்த்தணும்னா நீ முதல்ல உயரணும், அப்புறம் சமுதாயம் ஆட்டோமேட்டிக்கா உயரணும். நல்ல கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் இதுல நோக்கி நம்ம போகணும், போட்டி போட்டு போகணும். சும்மா பக்கத்துல இருக்கணும் எதிர்த்து வீட்டுக்காரனோட சண்டை போட்டுக்கிட்டு அந்த சமுதாயத்துக்கான சண்டை போட்டுக்கிட்டு நான் பெரியவன் சொல்லி பேசுறது நம்மளுக்கு வீரம் அல்ல. சரிங்களா? சமுதாய பற்றோட இருங்க. அதாவது சுயசாதி பற்று, புறசாதி நட்பு, மற்ற அது அதுதான் நம்மளுக்கு தேவை. நம்ம பாருங்க, நம்மளோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.